படிக்கிற மாதிரி நான் இருக்கு. ஆளில் தான்டா இருக்கு.
ம் வீடியோ நீ தான் அண்ணன் எப்படி
ஆளில் இருக்கு. கட்டிய மட்டும் இருக்கு.
அப்படின்னு.
அரே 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 கொலை வருதுடா. கொலைதாயா பத்தாது.
இப்போ போதும் சொன்ன அப்புறம்
இது கொலை இல்லை, இது ரெடியா
எழுதிட்டே இருக்கேன்.
ஆனா இருக்கா?
இதே ஆன் பண்ணிட்டு போனேன்.
ம்
ஆனா இருக்கா? அப்புறம் மறுக்கு ரிட்டன் வந்து கேட்குறியா? மறந்துட்டியா? ரெண்டு வைடா, அடுத்த பந்து இருக்கு.
ரெண்டலா.
என்ன கொஞ்சம் மேலே வைடா சேத்தே.
ஆ போதும் போதும் போதும்.
என்ன கொஞ்சம் வைடா. பத்தாயிரா
அட போதுமையா,
உண்டியரே, பத்தாயிரம் உண்டியரே.
அட போதுமையா. இது சின்ன கீழே தாயா இருக்கு.
சரி நீ ஆனா ஓ என்ன நீ தான் கொட்டுவாங்க போல. நல்லா இழுத்து சுத்து. ஆ அது நறுக்கும் கட்டாட, அது இருக்கு நறுக்கும் கட்டுற.
ஆ அப்படியே அது இல்லாட்டி
ஆ
ஓகேவா?
ஓகே.
பாரு நல்லா வந்து தேன் எடுக்க போகிறோம். நம்மளோட பந்தம். ஐயோ அவருது.
முள்ளு மாட்டுதுடா, முள்ளு மாட்டுதுடா.
ஆ
அந்த
தேன் தெரியுதா?
தேன் தெரியுது, கொஞ்சம் தான் இருக்கு.
எனக்கு வீடியோக்காக நல்லா அறுத்து கொடு. ஆ வந்துரு வாங்கிட்டு. தேநீர் எவ்வளோ இருக்குன்னு பிரச்சனை இல்லை.
சரியா?
ஆ அப்படியே வடிகிற மாதிரி நான் இருக்கு. ஆனில் தான்டா இருக்கு.
ம் வீடியோ நீ தான் அண்ணன் சொல்லணும். எப்படி தெரியும்?
ஆனில் தான் இருக்கு. கட்டிய மட்டும் இருக்கு.
அப்படி நத்து கடி இதெல்லாம் நத்து கடி தான்டா, நத்து கடி வேணாம்ல.
ஆ ஆ
கொஞ்சம் அடுத்து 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 கொஞ்சம் ஆட்டம்
ஆ அறுத்து விடு.
ஃபுல்லாக எடுத்துருவா.
பாதி இல்லைண்ணா இருக்கு. அரே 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 கொலை வருதுடா.
கொலை வேணாம் பிற.
அரே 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 என்ன பண்ணுற?
அட கம்போட்டியா
பார்த்தாரு. இங்கே காட்டு, இங்கே காட்டு. ஆ ஆ ஆ இந்த அதை ராட்டை வீடியோ எடு.
போய் போய் காட்டு.
கைஸ் பார்த்தீங்கன்னா ராட்டை மட்டும்தான் அறுத்தது, தேனை மட்டும்தான் அறுத்துருக்கோம். ராட்டை அப்படியே விட்டுருக்கோம். தேன் சட்டியில் இருக்கிற காட்டு இவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நமக்கு தேன் இருக்குது. இது நம்ம மறுபடியும் வந்து எடுத்துக்கலாம்.
ஸ்டாப் பண்ணி.
இன்னைக்கு தொத்தறதே நமக்கு தேன் எடுத்தார். மிகச்சிறந்த தயிர்.
ஏன்டா நீ
தேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது.
மண்டைக்கு மேலே குறைய சுத்துறீ தான் வெட்டி விடு.
என்னடா பாரு, என்ன சார்ஜ் குறைஞ்சிச்சா?
ஏன்ட்டு ஏன்ட்டு
அப்படியே போட்டாடியா?
குறைய பாரு சட்டையை.